இல்ல அண்ணா இங்க பாருங்க,
ஏ நீங்க ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவா? யார் வண்டி தெரியாம ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவா?
எனக்கு தெரியுமா, உங்க பேர் போட்டுக்க எனக்கு தெரியுமா?
இருங்க
அரைச்ச விட்டோன்னு வச்சுக்க.
அடிச்சு வேணே, எனக்கு அவசியம் இல்லை.
அண்ணா.
எனக்கு இந்த வண்டி இந்த வண்டி வண்டியோட முதல்ல
அண்ணா ஏய்
ஏய் வன்
பிரதர் பிரதர்
பாத்துக்க.
மெர்லோம் எஸ்டேட்ஸ் நிறுவனத்தின் மிக பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு பார்க் டவுன் நூற்றி எண்பத்தி ஒரு ஏக்கரில் அமைந்துள்ள டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகள் திருநின்றவூர் அடுத்த தாமரைப்பாக்கம் அருகில், சென்னையிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில், ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ஏக்கரில் புதியதாக அமைய உள்ள தமிழ்நாடு அறிவுசார் நகரத்திற்கு எதிரில், சென்னை மாநகர உத்தேச விரிவாக்க எல்லைக்குள், பட்டாபிராம் டைட்டில் பார்க்கிலிருந்து முப்பது நிமிட பயண தொலைவில், முக்கிய சாலைகளில் இருந்து எளிதாக அணுகும் இடத்தில் மனை அமைந்துள்ளது. உங்களுடைய முதலீடு பன்மடங்காக உயர அரிய வாய்ப்பு. சதுர அடி ரூபாய் அறுநூற்றி ஐம்பது. அறிமுக விலையாக சதுர அடி ரூபாய் ஐநூற்றி ஐம்பது மட்டுமே. இச்சலுகை குறைந்த நாட்களுக்கு மட்டுமே, தவறவிடாதீர்கள்.
இப்படி யார்கிட்ட தான் கேட்கறது? பிரதர் பிரதர் ஒரு நிமிஷம் வாங்களேன். ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? காலு நாய் கடிச்சிருச்சுங்க இந்த இடத்துல.
ஓ
அது இப்பதான் கொஞ்சம் காயம் ஆறிக்கிட்டே வருது. கிக்கர் அடிக்க முடியல, செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. கிக்கர் மட்டும் அடிச்சு தெரியுங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி ஒருத்தர் போனான்னு கேட்டா டவுட்டா பார்த்துட்டு போறாங்க.
அப்படியா அப்படியா?
ஆமா, இந்த இடத்துல கடிச்சிச்சு பிரதர். இந்த இடத்துல என்னன்னா நாய்க்கும் பூனைக்கும் சண்டை அன்னைக்கு.
ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க அப்போ. ம்
நான் தடுத்து விடலான்ட்டு போனேன், கடிச்சு வச்சிருச்சு இந்த இடத்துல. ஸ்டார்ட் மட்டும் பண்ணீங்கன்னா சின்ன ஹெல்ப் தான், தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீக்கிரமா பண்ணுங்களேன், சீக்கிரமா. இல்ல அர்ஜென்ட், நான் சீக்கிரமா போகணும், அதனாலதான். ஆயிடுச்சுங்களா? ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆ
ஆயிடுச்சா? நல்லா ஆக்சிடென்ட் கொடுங்க. ஆமா, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Thanks.
கீழே கிடக்குங்க பாத்துங்க.
உங்க பேருங்க?
ஓகே,
ஓகே, சரிங்க, மறக்க மாட்டேன், நன்றி. டிராப் பண்ணிட்டுங்களா?
கீழே வேண்டாம் சார், கிளச்சு பிடிச்சிக்காங்க
சரி சரி சரி.
ஏய் ஏய் யார் நீ?
மொத்தம்.
என்ன ஸ்டார்ட் பண்ணீங்க? வா, யார் நீ?
என்னது?
வண்டி எடுக்கிற? யார் வண்டி இது தெரியுமா?
சரி, நான் ஸ்டார்ட் பண்ண சொன்னா ஸ்டார்ட் பண்ண.
இல்ல, யார் ஸ்டார்ட் பண்ண சொன்னாலும் யாரு பண்ண சொன்னா?
ஸ்டார்ட் பண்ணியா?
ஏன் நீங்க தானே சொன்னீங்க.
ஆனா எனக்கு நாய் கடிச்சிருச்சுன்னா, நாய் கடிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன்.
ஏய் நீ தான் ஸ்டார்ட் பண்ண. இப்ப நான் பார்த்தேன்.
அவர் தானே பண்ணாரு.
என்ன வண்டி திருட்டு போறியா?
கடவுளே, அவர் தான் ஸ்டார்ட் பண்ணாரு.
இது யார் வண்டி உங்களுக்கு தெரியுமா?
யாரு தெரியாது, அவர்
என் வண்டி.
உங்க உங்க வண்டியா?
ஏன் தெரியும்? உங்க வண்டி எங்க தெரியும்?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீங்க சொல்லி தானே ஸ்டார்ட் பண்ண நானு.
ஏங்க என்னங்க நீங்க கா யார் சொன்னா?
ஏய் யார் சொன்னா ஸ்டார்ட் பண்ணியா? நீ ஸ்டார்ட் பண்ண சொன்னீங்களா?
இல்லண்ணா, நான் சொல்லண்ணா. நான்
அது சொல்றேன்டாரு, நீ இல்லன்ற
இப்ப தாங்க சொன்னாரு, இப்பதான் சொன்னாரு. அவரு போய் சொல்றாரு. அவரு
ஏங்க இங்க இங்க வாங்க,
பொய் சொல்ற.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
கால்ல அடிபட்டு நாய் கடி சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, நாய் கடிச்சு ஊருக்கு விட்டு தான் சொன்னேன்.
ஆ
ஐயோ இங்க வாயா அம்சம்.
என்னங்க மாட்டி விடுறீங்க?
ஏங்க இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண தெரியாமா நீங்க?
நீ இப்படிதான் வந்து ஃபுல்லா உள்ள இருக்கிற ஏரியால இருக்க எல்லா வண்டியும் இப்படிதான் திருட்டு போறா. நீ தான் திருடுறியா அப்ப?
சொல்லாங்க, திருடன் சொல்லாங்க. அவர் என்ன காலை நாய் கடிச்சு ஸ்டார்ட் பண்ண சொன்னாரு.
ஏ இப்ப நான் அங்க இருந்து பார்த்தேன், நீ தான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண.
அவர் ஸ்டார்ட் பண்ண சொன்னாருங்க.
அவர் நீ ஸ்டார்ட் பண்ண சொன்னியா?
எனக்கு சம்மந்தம் இல்லைண்ணா. நான்
அவர் ஸ்டார்ட் பண்ண, அப்ப நீ தான் ஸ்டார்ட் பண்ற. அப்ப நீ திரு நீ தான் திருட்டு வந்தியா அங்க வண்டியை?
திருடு எப்படி திருட முடியும்? என்னங்க பேசுறீங்க? அவர் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஹெல்ப் பண்ண தப்பாங்க.
இருக்கு இருங்க பிரதர், நல்லா படிச்சு இங்க பாருங்க, இங்க வாங்களேன், நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல வாட்ட சாட்டமா தானே இருக்கீங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
முதல்ல நீ யாரு? எந்த ஏரியா?
எனக்கு இந்த ஏரியா தான் சொல்லுங்க.
எந்த ஏரியா சொல்லுவா? ஏ வண்டியை வந்து இது பண்ணி எடுத்து போற.
இல்ல தெரியாம திருடிட்டாருங்க, தெரியாம பாவம்.
ஏ திருடா நீ தான் சப்போர்ட் பண்ற.
திருட்டு சொல்லி நீங்க தாங்க சொன்னீங்க திருட்டு.
ஏ நீ தான் சப்போர்ட் பண்றியா?
என்னடா நீங்க உங்க காலில் அடிபட்டு சொன்னா
ஐயோ எனக்கு தேவையில்லாதங்க. நான்
ஏ நிமிஷம் இல்லைங்க, இங்க வா, இங்க வா. எங்க போறீங்க? இங்க வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திருடுறீங்களா?
ஆனா நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறேன்.
திருடன் சொல்லாங்க. நான் திருட பாத்தீங்களா நீங்க?
ஏ திருட நான் தான் இப்ப பார்த்தேன், நீ தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த.
எப்போ அவரு ஸ்டார்ட் பண்ண நான் ஸ்டார்ட் பண்ண பாத்தீங்களா நீங்க?
ஆனா
ஏ அவர் கால அடிபட்டிருக்காங்க பாருயா.
தேவை
நாய் கடிச்சு
அடிப்பட அவர் அடிப்படை சொல்லி தான் நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ஏங்க
என்னடா பேசுற நீ?
ஏ அவர் கால அடிபட்டு அவர் எப்படி இது பண்ணுவாரு?
எனக்கு நாய் கடிச்சு.
நீ தான் இப்ப பார்த்தேன் நானு.
காலை அடிப்பட சொன்னவே நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தேன். ஓனேன்னு தெரியுமா? நான் கீழே கேட்கறேன் நான்.
இல்ல இல்ல அண்ணா இருக்கு இல்ல அண்ணா
ஏ நீங்க ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவா? யார் வண்டி தெரியாம ஸ்டார்ட் பண்ணி
எனக்கு
இங்க பாருங்க,
கொடுத்துருவா?
தெரியுமா? உங்க பேர் போட்டுருக்க எனக்கு தெரியுமா?
இருங்க
அரைச்ச விட்டோன்னு வச்சுக்க.
அடிச்சு நீ.
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஓ, நீ தானே சொன்ன ஸ்டார்ட் பண்ண சொன்னா.
ஏய் அவருடைய அவர் மேல கேட்கிற, நீ மட்டும் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போற.
பேசுவேன். அவரே ஸ்டார்ட் பண்ண என்ன அறிவு இருக்கா? கொஞ்சமா பேசு.
ஏய் உனக்கு அறிவு இருக்கா? நீ வந்து நீ தான் ஸ்டார்ட் பண்ண. நீ மட்டும் எடுத்துட்டு போற. யார் வண்டி தெரியாமா?
அண்ணா, ஒரு நான் விசாரிக்கணும் தம்பிங்க பாப்பா. எந்த ஊர் பண்ணி?
என்னண்ணா நீ சொல்லி தானே நான் பண்ணேன். நான் திருநெல்வேலி எனக்கு நான் இங்க வேலைக்கு வந்திருக்கேன்.
எந்த எந்த ஊர் பண்ணி?
நான்
ஏன் இப்ப வேலைக்கு வந்து வேலையை மட்டும் வண்டி திருடி வைக்கிறது வேலையாப்பா?
நீங்க என்ன கொஞ்சம் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு? நீங்க தானே ஸ்டார்ட் பண்ண சொன்னீங்க.
இல்ல எது
நீங்க சொல்லிட்டு மாத்தாங்க. என்ன பழக்கம் அது?
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
நான் எங்க பசங்க பாருங்க.
ஏப்பா நீ ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தனியா?
ஆனா எனக்கு பாருங்க, நாய்க்கும் பூனைக்கும் சண்டை. நான் தடுக்க போனா நாய் பராண்டிருச்சு.
ஏ அவர் கால் அடி போட்டிருக்கு, அவர் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாரு?
என்ன
கொஞ்சமா அறிவு இருக்கா?
அவர் அவர் நான் சொல்றது புரியுதா?
நீ பொய் சொல்ற தெரியுது.
அவர்
அது இந்த அளவுக்கு சொல்லுவ. அவர் கால் அடி, அவர் எப்படி ஓட்டுவார் வண்டியா?
எப்படின்னா ஓட்ட முடியும்?
நடிக்கிறாங்க. அவர் இப்ப ஸ்டார்ட் பண்ண சொன்னதில்ல, நான் ஸ்டார்ட் பண்ணல. அவருக்கு முடியலன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண உங்க தெரியாது.
ஏங்க இது என்னங்க இது?
தெரிஞ்ச
இது குழந்தை கூட ஸ்டார்ட் பண்ணுங்க. இது என்ன டுகாட்டி பைக்காங்க இது? ஒரு ஹெல்ப் ஹெல்ப் பண்றது.
ஏன் மாத்தி பேசுறீங்க அப்படின்னு?
யாரு மாத்தி பேசுறா?
உங்களை
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நீ தான் போய் சொல்ற, நீ தான் திருடுன, நான் பார்த்தேன்.
இல்ல இல்ல நான் இங்க பாருங்க, டீசெண்டா இருக்காப்புல. டீசெண்டா வந்துட்டு வண்டி திருடி
மாத்தி பேச உங்களை தான் பிரச்சனை. நீங்க ஸ்டார்ட் சொல்லுங்க.
ஏ உழைச்சு சம்பாரியா, ஏன் எப்படி கேவலமா உள்ள பாக்குற?
நீங்க தான் சொன்னீங்க.
நான் நான் என்னங்க சொல்லணும்?
உண்மையை சொல்லுங்கண்ணே. நீங்க தான்
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்கண்ணே உண்மையா. அது தேவையில்லாம என்ன சொல்லிட்டு இருக்காரு? திருடன் என்ன சொல்லிட்டு இருக்காரு?
நான் ஏங்க ஸ்டார்ட் பண்ண சொல்றேன்? நீங்க தானே என்ன ஸ்டார்ட் பண்ண சொல்றீங்க.
ஏ திருடானா அப்ப நீ தான் ஸ்டார்ட் பண்ண.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. நான் வந்து நாய்க்கு எனக்கு நாய்க்கும் பூனைக்கு சண்டைண்ணே.
ஆ
போன வாரம் கடிச்சிருச்சு, தடுக்க போனேன். நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். இவர் வந்து இங்க இருந்து வந்து நின்றுட்டு இருந்தாரு. இங்க இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க, நான் உங்களுக்கு செஞ்சே காட்டுறேன். இங்க நின்னுட்டு இருந்தாருன்னா வண்டியில உட்காரு, வண்டியில அப்படி சாஞ்சு சொகுசா உட்காந்து நின்று இருந்தாரு.
ஆ
நான் இப்படி இப்படி நடந்து வந்தேன். இப்படி நடந்து முன்னா சொன்னாரு, வண்டி காலில் எனக்கு இதுவா இருக்கு, சுளுக்கு பிடிச்சிச்சு, ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க.
ஆ
சாவி கொடுத்தாரு. ஸ்டார்ட் பண்ண அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து அப்படி அடிக்கிறாரு, அப்படின்னு அடிக்கிறாரு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
என்ன இப்படி போய் சொல்றீங்க?
ஏ அவரு உண்மையதான் சொல்ற, நீ தான் போய் சொல்ற. அவரை பார்த்தா பொய் சொல்ற மனுஷன்.
எப்படி அவர் உண்மையை சொல்றீங்க? எப்படி அப்படி அவங்க தெரிஞ்ச வரால கேக்குறேன்.
ஏ அவர் கால்ல அடிபட்டிருக்கியா, அவர் எப்படியா?
நீங்க ரெண்டே சேர்ந்து என்ன ஏமாத்துறீங்க? எனக்கு பணம் பறி வைக்கலாம் இல்லையா? சுத்த போறீங்களா?
ஏய் நீ வண்டி எடுத்துட்டு போற பணம் பறிக்கிறன்றியா?
என்னங்க மனசுறீங்க?
பணம் பறிக்கவா?
ஏய் இதெல்லாம் வேலைக்கு இங்க வா, இங்க வா,
நீங்க போய் சொல்லிட்டு இருக்கீங்களா?
அதான்
இங்க வா, இங்க வா. நீ எந்த ஏரியா மேல?
எதுக்கு சட்டையில எதுக்கு பிடிக்கிறீங்க?
இங்க வா. சட்டை எப்படி வண்டி வண்டி எது பண்றீங்க?
இருங்க இருங்க அண்ணா, இருங்க பேசுவோம்.
இங்க வா.
தம்பி தெரியாம தம்பி
ஏய் நீ சொல்லியா?
ஏய் தெரியாம வண்டி திருடுறா நீ?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்றது கேளுங்க.
பேசுற?
அவன் ஆளு பார்க்க மாக்கா மாதிரி இருக்கான். அவன்கிட்ட தெரியாம வந்துட்டு மன்னிச்சுங்க சொல்லிட்டு போயிட்டு
நான் எதுக்கே சொல்லணும்? நீ தான் ஒன்னாலதான் எவ்வளவு பிரச்சனை வருது. நீ சொல்லவே ஸ்டார்ட் பண்ண. நான் செவனின்னு போன உடனே பிரச்சனை வச்சிருக்கு நீ.
இரு, என்ன பாருங்க, என்னால அடி வாங்க முடியாது. அதான் உங்க மேல சொல்றேன்.
ஏய், நான் எங்க அடிக்கணும்? என்ன அடிச்சிருவானா? உங்களை நீங்க பண்ற அளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
மாட்டி மாட்டி இங்க பாருங்க, மாட்டி விடாதீங்க, என்னால அடி வாங்க முடியாதுங்க.
நீங்க ஓப்பனா சொல்லிருங்க. நீங்க சொன்னா சொல்லிருங்க. ஓப்பனா
நான் என்னங்க பண்ணேன்? இப்ப மறுபடியும் சார் சார் இங்க பாருங்க, இப்ப என்ன சொல்றாரு, உண்மையை ஒத்துக்கோங்க, ஒத்துக்கிற மாதிரி
ஏ
யோ யோ
ஒத்துக்குங்க, பாதி பாதி ஷேர் பண்ணிக்கலாம் சொல்றாரு.
ஓ, நீங்க எல்லாமே பார்ட்னர் அப்ப?
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
கிடையாது. எனக்கு உண்மையா சொல்லுங்க, தேவையான பிரச்சனை பிரச்சனை வந்துடும், தேவையான பிரச்சனை வந்துடும்.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? உங்களால அடி வாங்க முடியாது, அவன் மாக்கா மாதிரி இருக்கான்னு சொன்னீங்களா இல்லையா?
நான் சத்தியமா சொல்லணே.
அட போ, ஐயோ.
இவர் ஏன்னா இப்படி போய் சொல்றாரு?
ஏ நீ தான் போய் சொல்ற. நான் பார்க்கும்போது நீ தான் எடுத்த. அவரு ரெண்டு தான் இருந்தாரு.
ஆனா நாய்க்கும் பூனைக்கும் சண்டை, நான் நடந்து போயிட்டு கடிச்சு வச்சிருச்சு. நான் ஏன்
ஏ அவரு நாய்க்கு பூனைக்கு சண்டை போட்டு அப்புறம் காலை பாரு.
எனக்கு எதுல சண்டை போட்டானாங்க? அவர் பொய் சொல்றாருங்க. அவர் கார் போயிட்டு ஒரு மாசம்
ஏ காலை அடிபடுறியாச்சும் வண்டி எடுப்பாங்க. நான் பாக்குறேன், நீ நான் ஒடியாருன உன்னை பார்த்து தான் ஓடியாந்தேன்.
ஐயோ
தப்பாங்க. உங்களே தெரியுங்க, சத்தியமா தெரியாங்க. உங்களே தானே
ஏ
ஏங்க ஏங்க யார்
தெரியும். இவர் திருடுறாரு, இவர் தான் திருடுறாரு, இவர் தான் திருடுறாருங்க.
ஏ யார் வண்டி தெரியாம நீ ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவியா? ஏ யார் அவன் அவன் திருட மாதிரியா இருக்கு? ஏ நான் தான் பார்த்தனே, நீ தான் நான் அங்க ஓடியாந்தேன், நீ தான் ஸ்டார்ட் பண்ண.
இங்க இங்க பாருங்க தம்பி, இங்க நான் சொல்றது கேளுங்க. இங்க வாங்க அண்ணா, நான் நான் ஒத்துக்க வைக்கிறேன், நான் ஒத்துக்க
என்ன இது? என்னென்ன பிரச்சனை? எனக்கு தேவையான இது? நான் ஒரு ஹெல்ப் பண்ண தப்பானே?
இங்க வாங்க, நான் சொல்றேங்க ஹெல்ப் பண்ண தப்பாண்டு.
என்ன ஹெல்ப் பண்ண? என்னென்ன ஒரு கணக்கு இல்லாம அவர் தேவையான சண்டைக்கு வராருங்க.
நான் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறேங்க.
தேவையான சண்டைக்கு வரேன்.
நானு இங்க ஒரு நிமிஷம் வாங்க, தனியா பேசுவோம். இருங்க சார், இருங்க சார்.
என்னென்ன தனியா பேசணும்?
இங்க பாருங்க, திரும்புங்க. இங்க பாருங்க, ஆள் மாக்கா மாதிரி இருக்கான். நான் திருடுன்னு சொன்னா நான் அடிப்பான், தாங்க முடியாது. நீங்க திருடுன்னு ஒத்துக்குங்க.
நான் எங்க ஒத்துக்கணும்?
இருங்க, அப்புறமா இருங்க, அப்புறமா பாதி அந்த பக்கத்துல பல்சர் இருக்கு, பாதி பாதி எடுத்துக்கலாம்.
முடியாது முடியாது. தேவையெல்லாம் என்னென்ன கணக்கு?
பல்சர் இருக்கு, பா பாதி சொல்றது கேளுங்க, பாதி பாதி பல்சர் நல்லா வருங்க.
ஏன் திரு எனக்கு உழைச்ச சம்பாதிப்பாங்க. அப்பெல்லாம் திருடணும் அவசியம் இல்லை எனக்கு. முடியாது. நீ தேவையெல்லாம்
ஏ ஏ இங்க வாங்க, எங்க போறீங்க? நான் பேச அப்படியே போயிடலாம்னு பாக்குறீங்களா?
என்ன தெரியுமா சொல்ல, இல்லண்ணா இல்லண்ணா இங்க வாங்க. என்ன தெரியுமா நம்ம சொன்னாரு?
எனக்கு என்ன
ஆ ஆ
உண்மையை ஒத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஒத்துக்க வேணா, பக்கத்துல பல்சர் இருக்கு, அதை பிரிச்சு பாதி பாதி பிரிச்சுக்கலாம்.
பொய் சொல்றாரு. என்ன
ஏ இதுதான் உன் வேலையா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
ஐயோ அவரே அடிக்கிறா.
கையை வைக்காதயா? அவன் பொய் சொல்றாங்க.
நான் உண்மை சொன்னா அடிப்பேன். இங்க எங்க ஏய் மேல அடிச்சு வாய உடைச்சிருவாங்க.
கையை வைக்காதயா?
வா. ஏய் ஏய் இங்க வா,
இருங்க இருங்க அண்ணா, அண்ணா
தேவையில்லாம உண்மை அவ்வளவு பிரச்சனை. உண்மை சொல்லுவா.
இங்க வா, நீங்க வா, ஏய் இங்க வா.
இருங்க, நான் சொல்றேன், உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றேன். அண்ணா உண்மையை சொல்றேன், அண்ணா உண்மையை சொல்றேன்.
நீ நீ ஏன் கோவப்படுறீங்க? வா, உன் மேல தப்பு இல்ல, இங்க வா.
ஏமா தப்பு இல்லைன்னு ஏமா தப்பு இல்லைங்க
ஏய் உன் மேல தப்பு இல்ல.
இருங்க
நின்னுட்டு
அப்புறம் அவர் கை விடு, கை விடு. ஏன் அவர் மேல கை வைக்கிறா?
நீ அவர் மேல பேசுற.
நீ நான் என்ன தட்டி விடுற?
ஏன் ரெண்டே சேர்ந்து என்ன போறீங்களா?
போட்டான்னு வச்சுக்க.
ரெண்டே சேர்த்து என்ன ஏமாத்துறீங்களா?
அண்ணா உண்மையை சொல்றேன்.
என்ன
ஏமாத்துறா? ஏன் நீ ஏன் வண்டி எடுத்துட்டு போறீங்க?
இருங்க
ஏமாத்துற யாருன்னே தெரியாது அவரு.
திருடங்களா? இல்ல கேக்குறேன். நீங்க ரெண்டே சொல்லி மாதிரி எனக்கு திருவிழா போங்க பாக்கீங்களா?
இருங்க அண்ணா, உண்மையை சொல்றேன், நான் சொல்றேன், நான் உண்மையை சொல்றேன்.
சரி நீங்க சொல்லுங்க.
நான் என்ன தெரியுமா நான் போய் கேட்டேன், அவர் பாவமா இருக்காரு பார்க்க, ப்ளூ சட்டை போட்டு உண்மையை ஒத்துக்கோங்க, அவர் மன்னிச்சு விட்டுருவாரு சொன்னேன்.
ஆ ஆ
அவர் சொல்றாரு, அவன் அவன் கிடக்குறான் மாக்கான், நம்ம இங்க இருந்து எஸ்கேப்பா இருங்க, உண்மையை சொல்ல விட
ஆ
சும்மா என்ன
மாட்டேன்.
ஓ நில்லு நில்லு நில்லு.
சண்டை சூடா நல்லா இருக்கு.
நீ நீங்க நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க. ஆ
ஏன்னா
பக்கத்துல பல்சர் இருக்கு,
நில்லு.
என்ன சொல்ற நீ? இப்படி தேவையான எடுத்து விடுற நீ.
இங்க வர, இங்க ஒரு நிமிஷம் நில்லு. நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லியா?
பக்கத்துல பக்கத்துல பல்சர் இருக்கு, அதை வித்து பாதி பாதி தரேன், நீங்க நாய்க்கு அடிக்க மருந்து வாங்கிக்கோங்க.
ஆ எங்க போறீங்க? வா. இங்க நில்லு, நில்லு, நில்லு.
நான் ஒண்ணு நான் தப்பு பண்ண நாய்க்கு பயப்பட போறேன், நிக்கதான் போறேன்.
எங்க போ? நீ நில்லு. தப்பு பண்ணல, நீ தப்பு பண்ணல.
யாருன்னா கூட்டு வாங்க. நிக்க நான் தப்பு பண்ணல.
நில்லு நில்லு. நீ சொல்லு.
டீசெண்டா வந்துட்டு சரி இந்த வேலை பாக்குறாங்க பாருங்க.
இல்ல இந்த வேலை பாக்குறதுக்கு போய் கோயில போய் பிச்சை எடுத்து சம்பாதிக்கலாம் நீ.
ரெண்டு பேரும் போங்க.
கோயில் எங்க இருக்கு?
ஏய் நானா போய் என் வண்டியை நீ எடுக்கிறியா?
ஏ நீங்க தானே என்ன ஏமாத்தி போகணும், நீங்க தான் போகணும்.
கோயில் எங்க இருக்கு?
இந்த
போ அண்ணா இங்க பாருங்க, இங்க
நீ சுரமண்டியால கேக்குறேன் நானு.
சரி, நான் ஒண்ணு மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க இங்க இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
சரி, காஜி பிடிச்சலாம் போல இருக்கு.
அப்படியா?
நான் ஃபர்ஸ்ட் நடந்தே சொல்லுவோம் சரிங்களா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஏன் சார் ஹெல்ப் பண்ண தப்பானா?
அண்ணா அவர் நான் அவர் தானே நான் சொன்னாரு.
ஐயோ சொல்ற நம்பாங்கண்ணா. நீங்க தேவையெல்லாம் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. நீங்க சிசிடிவி கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
எங்க எங்க
அதெல்லாம் ஓடாது, நீ சொல்லு.
இங்க பாருங்க, சொல்லிருங்க உண்மையை.
என்ன சொல்லணும்? நாம இவர் தான் இவர் தான் என்ன ஸ்டார்ட் பண்ண சொன்னாரு, அவ்வளவுதான்.
அப்ப ரெண்டு பேரும் பிளான் பண்ணி திருடு இருக்கீங்க.
இல்ல கிடையாது, எனக்கு அவசியம் இல்லை.
அண்ணா அண்ணா இல்ல
எனக்கு இந்த வண்டி இந்த வண்டி வண்டியோட இது முதல்ல
ஏய் வன் ஆறு ஆறு ஆறு. ஏய், அப்ப நீங்க ரெண்டு பேருமே திருடுனா?
ஆமா நான் ஒத்துக்கிறேன்.
இங்க பாரு, ஒழுங்கா வண்டி காசு வச்சுட்டு போ. அங்க பேர் உடச்சிட்ட சாவி மாத்ததுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும்.
எனக்கு காசு மிஞ்சி போனா ஒரு சாக்லேட் தானே இருக்கு. ஏன் இதை வச்சு நான் என்ன பண்ணணும்? இதை திருட்டு தானே நடந்து போயிட்டு இருக்கேன் நானு.
ஏய், நான் வெள்ளாட்டு கவனம் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் தெரியாது.
உட எங்க உடஞ்சிருக்கு. என்னடா நீ பேசுற?
ஒத்துக்கத ஒத்துக்குப்பா, விட்டுருவாருப்பா, நல்லா இருப்பா.
நான் முடியாதுங்க, முடியாதுங்க.
ஏன்பா அப்படி பண்ற?
நாயக ஒத்துக்கணும்.
ஒத்துக்கோ
நீ ஒத்துக்கிட்ட, நீ திருட, நான் ஒத்துக்கிட்டேன், நாயக ஒத்துக்கணும்.
சார். நான் வளசரவாக்கம் பாத்துப்பேன் சார். நீங்க வடபழனி
ஏய், அவரு ஒத்துக்கிட்டாரு. அங்க பாரு, நல்ல திருடனா இருந்தாலும் நல்ல திருடனா இருக்கான்.
திருடனா ஒத்துக்குவாங்க, திருட நாயக ஒத்துக்கணும்.
அவன் திருடனா இருந்தா நல்ல திருடன். எங்களோட ஒத்துக்கிற, நீ ஏன் ஒத்துக்க மாட்ற?
நீ தான் திருட நினைக்கிறேன். ரெண்டு பேரும் திருடனா இருக்கு நீங்க.
சார் கால் கூட சார் சார் கால் கூட பூனை கடிக்கல சார்.
ஏய், என் வண்டியை நான் ஏன் திருட போறேன்?
இவன் நல்லா தான் இருப்பாருங்க.
பாத்தீங்களா?
ஓ, நீ அப்ப சும்மா தான் பண்ணிட்டு இருக்கியா?
தயா ஆரம்பத்துல சொல்லிக்கணும். அறிவு மண்டல
அவர் தான் சார், அவர் தான்.
ஏய், அவன் ஒத்துக்கிட்டாயா?
எத்தனை எத்தனை
நீ ஒத்துக்க.
ஏன் திருடுனா ஒத்துக்கிட்ட நாயகி ஒத்துக்கணும்.
ஏய், நீ திருட பாத்துட்டு தானே வர. வண்டியை ஸ்டார்ட் பண்ண, நீ தானே ஸ்டார்ட் பண்ண.
ஒத்துக்கோ ஒத்துக்கடா ஒத்துக்கடா.
ஏன் இது ஏன் தேவையெல்லாம் பேசுற நீ?
ஏய் தம்பி ஒத்துக்க, வேற வண்டி பாத்துக்கலாம்டா.
நல்ல பழக்கம் கிடையாது. நான் யார் பாருங்க தப்பா நினைப்பாங்கண்ணா, கேஸ் ஆயிருந்தா பிரச்சனை ஆயிருந்தா நல்லா இருப்பாங்க.
அவர் விட்டுருவாரா, நல்லவர்ரா, நல்லவர்ரா, விட்டுருவாரா.
ஏய், இப்ப வண்டி மட்டும் எனக்கு இப்ப நீ ரெடி பண்ணி தரல, பசங்களை விட்டு உன்னை என்ன?
அதுக்கு என்னடா செய்ய, என்ன செய்ய?
போன் தான். ஐயோ ஏன் பயப்படுற? போன் தான் அவர் ஒத்து இல்லையா? அவன் மச்சானுக்காடா, அவர் மதுரை வயல்ல திருடுறாரு.
ஓ, அப்ப டோட்டலா திருடி தான் இருக்கீங்க
வாடா, ரெண்டு நம்மள கலாய்க்கிறான்டா என்ன போட்டு ஒருத்தன்.
அவர் சின்ன யானை சின்ன யானை எடுப்பாரு. சின்ன யானை ஆட்டோ எல்லாம் ஆட்டை போடுவாரு.
எங்க நிக்க?
மொத்தமா. இங்க
நான் சொல்றேன்.
ஹலோ, ஏ அசோகே, எங்கடா இருக்கிற?
நான் ஒரு வேலையா இருக்கிறேன், சொல்லு என்ன விஷயம்?
என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சுட்டான், உடனே நீ கிளம்பி வா.
முருகன் கூட்டம்
கிளம்பி கிளம்பி வர சொல்லு, வர சொல்லு.
ஆனா முருகன் முருகன் வேணாம்.
யாரா இருந்தாலும் வர சொல்லு, வர சொல்லு, நீ வர சொல்லு.
தெரிஞ்சிரும்.
முருகன் வந்து முருகன் வந்து
இல்ல நீ வர சொல்லு, யாரா இருந்தாலும் வர சொல்லு.
ஆள் புது பையனை ஏமாத்துறீங்களா?
பஸ் திருடுறான்
எல்லாத்துக்கும் இல்ல நாய்க்கே நாய்க்கே திருடு திருடுனா திருடுனா சொல்லி நாய்க்கே திருடணும்.
புது பையனா? அவன் திருட. ஏய், திருட்டு பயல, திருட வந்துட்டு புது பையனா?
மச்சான்.
ஏய், நீ எங்க போறீங்க?
செருப்பு எங்கட திருடுன?
நீ எங்க போற?
நல்லா இருக்கு.
ஓ, செருப்பு கூட நீங்க திருட்டு தான் பண்றீங்க.
என்ன திருடு திருடு லூசா லூசா லூசு பையன்.
நல்லா இருக்குடா.
ஏய், ஆறாயா அடிக்கிறா.
என்ன திருட பாத்தியா நீ? பாத்தியா பாத்தியா என்ன
ஏய், மேல. ஏய், நீ என்ன பண்ற? நீங்க வாங்க, இங்க வா. ஒரு ரெண்டு பேரும் முட்டி போடும்போல. இங்க வா.
என்ன நீ போலீஸ்காரனா முட்டி போடணும்?
ஏய்
பாரு உணர் ஒன்னாலும் ஒன்னா நீ திருடு, நான் எங்க போகணும்?
நான் போடுறல போடியா. இது அடிப்பாயா அவன் போடல, நான் போடியா.
ஏய், உட்கார உட்கார் உட்கார். நீங்க வா, உட்கார்.
நான் உட்கார உட்கார முடியும். என்ன செய்வ என்ன செய்வ?
சார் வச்சானு வச்சுக்க அடியா.
அடி அடி பார்ப்போம். என்ன அடிச்சு பயந்துருவான். போனா பயப்பட நினைச்சு இருக்கிறேன்.
ஓ ஏய் நீங்க வா, நீங்க போற.
நீ பெரிய ஆளா? எந்த ஊர் தெரியாம பேசிட்டு இருக்க நீ?
டீ குடிக்கணும்.
நீ எந்த ஊரு? எந்த ஊரானா?
தூக்கி மூஞ்சி உடைச்சேன் பாரு. ஒண்ணு ஒண்ணு அடிக்க வரான்
ஏய் என்னது என்ன?
பாரு, வாய காமிக்காம பாரு.
நான் பாய் நான்
அவரு எதுவும் காமிக்கல, நீ தான் இது பண்ணிட்டு இருக்க.
இவன் லூசு புரியுதா? எப்படி வாய காமிக்காம பாரு.
நக்கல்யா அவனுக்கு.
நான்
அவரு எங்க காமிக்கிறாரு?
காமியா நீ பாக்குறியா? அவன் கண்ணு எங்க வச்சிருக்க நீ?
ஏய் கண்ணு இங்க பாரு, எங்க ஒழுங்கா ரெண்டு பேரும் பண்ணி கொடுத்துட்டு போயிருங்களா? அவ்வளவுதான் உங்களுக்கு ரெண்டு பேரையும்.
என்ன செய்வ?
என்ன செய்வா, என்ன செய்யறன்னு பாரு.
அவன் பல்ல அமைச்சது நீங்க என்ன பாரு பாரு பாரு.
ஏய் அவரு தான் ஒத்துக்கிட்டாரு. இங்க பாரு அவரு. ஏய் திருட டீசெண்டா திருட இருக்காது. நீ உன்ன மாதிரி
டீசன் ஒண்ணு திருடரு, திருநாளே அசிங்கம் தானே. திருடு என்ன டீசென்ட்
நீ அசிங்கமா தானே பண்ற.
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
பாத்தியா? தேவலாம் பண்ணிட்டு இருக்க நல்ல பழக்கம் கிடையாது.
நீ இதுக்கு இல்லாம பண்ணலாம்.
பிரதர் பிரதர் brother
பாத்துக்க, வண்டி உடஞ்சப்ப மண்டை உடஞ்ச ரெண்டு பேரும் மண்டை உடஞ்ச
ஏ நிமிஷம் நிமிஷம்
brother brother இல்ல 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 பிரதர், இது யூடியூப் பிரதர், ஆரஞ்சு மிட்டாய்னு யூடியூப் சேனல்
லூசு பையன் மாதிரி பண்ற நீ. என்னது ஆரஞ்சு மிட்டாய்னா இல்ல என்ன கிறுக்கு பையன் பார்த்தா என்ன
bro bro
இல்ல. Prank prank prank
பார்த்தா மெட்டலா நீ லூஸ் எல்லாம் கேக்குறேன்.
bro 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 bro
brother, சும்மா
என்ன பிராங்க்?
bro just prank தான் ப்ரோ, பிராங்க் தான்
என்ன தூக்கி வாயில வந்து அசிங்கம்
பிரதர், fun brother, camera அங்க வச்சிருக்கோம்.
ப்ரோ, பிராங்க் தான் bro. bro ப்ரோ அங்க பாருங்க
சும்மா
என்னையா எனக்கு இருக்க டென்ஷன், நீ எதுக்கு இந்த பிராங்க் மயிரன் பண்ணிட்டு இருக்கிய? நீ கேட்டன் தான் ஹெல்ப் பண்ணனா?
ப்ரோ, சும்மா
சும்மா சும்மா சும்மா ஃபன்னு பிரதர். எங்க கேமரா அங்க இருக்கு.
என்ன கேமரா தூக்கிட்டு போற camera camera
Eighty D camera, D S L R camera sir.
Bro just fun தான் ப்ரோ.
Fun brother, யூடியூப்ல வரும் இது.
சும்மா
ஆரஞ்சு மிட்டாய்
விடுங்க, டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு இப்போ ஒரு சாண்ட.
சரக்கு அடிக்கலாமா?
பாருங்க, ஜூஸ் ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா?
சரக்கு அடிக்கலாமா?
ஆமா, ஜூஸ் வேற சாப்பிட்றேன் பண்ணல.
அங்க கேமரா அந்த கம்பத்துக்கிட்ட ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த காருக்கு பின்னாடி பாருங்க, அந்த காருக்கு பின்னாடி.
ஹாய் மட்டும் காமிங்க. ஆரஞ்சு மிட்டாய் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சொல்லுங்க.
ஆரஞ்சு முட்டை இவங்களை கண்டோம் எப்படி சொல்லுங்க, அவ டென்ஷன் பத்தாங்க. என்ன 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 சொல்லு?
Cool bro, cool bro.
ஆரஞ்சு மிட்டாயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு
Orange subscribe.
ஆரஞ்சு மிட்டாய் சப்ஸ்கிரைபா சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ ஆஹா வரலையா? சொல்லுங்க என்ன பண்ணோம்?
சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, பெல் பட்டனை
நீங்க பண்ண பார்த்தாங்க எனக்கு இப்போ வாய் குடிகாரன் கிடையாது.
வாங்க சரக்கு அடிக்கலாம்.
நீயா குடியா நாயா குடி போ.
அப்ப வாங்க பீர் அடிக்கலாம்.
எனக்கு என்ன எல்லாரும் குடி எல்லாரும்.
இல்ல இல்ல பிரதர்.
மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.